இங்க வந்திருக்கிற நடுவர்களுக்கும்
நடுவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும்
ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எங்க பணிவான வணக்கம்.
மாணவர்களுக்கும்
கதை கேளு, கதை கேளு, நெசமான கதை கேளு, நடக்காத கதையத்தான் காதால நீ கேளு, குற்றவாளி யாருன்னு தான் நீயே கொஞ்சம் கேளு, கிணத்துக்குள்ள எட்டி பார்த்தா அவளே தெளிவா பாரு.
நெசமான
சரி, பாடினதெல்லாம் போதும். கதை சொல்ல தானே நீங்க?
ஆமா.
கதை சொல்லலாமா வேண்டாமா?
சொல்லலாம்.
சொல்லிடலாமா?
சொல்லிடலாமே.
முதல்ல என்ன குற்றம்? யார் தான் குற்றவாளி? நான் தான் குற்றவாளி. பாரா.
நான் தான் குற்றவாளி.
தோ பாரா. நான் தான் குற்றவாளி.
மறுபடியும் பாரா.
இங்க யாரும் இல்ல, நான் தான் குற்றவாளி. ஐயோ, எத்தனை பேர் தான் என்ன குற்றம்னு தெரியாமலேயே நான் தான் குற்றவாளி, நான் தான் குற்றவாளின்னு சொல்றீங்களே, முதல்ல என்ன குற்றம்னு தெரியுமா?
தெரியாதே.
அப்படி என்ன பெரிய குற்றம்? தோ இவனையே கேளுங்க.
ஐயோ, நான் என்ன பண்ண? எல்லாரும் என்ன குற்றவாளின்னு சொல்றீங்க?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்த?
எங்க வீட்டுல நிறைய பிளாஸ்டிக் கவர் சேர்ந்துருச்சு, நான் அதை போட்டு எரிச்சிட்டு இருந்தேன்.
அதுதான் பெரிய குற்றமே.
ஓஹோ, அதானா? ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன்.
பிளாஸ்டிக் கவர் எரியாத எரிக்காதன்னு கத்தி கத்தி அவங்க தொண்டை தண்ணி தான் வத்தி போச்சே தவிர உன் மண்டையில ஏதாவது எரிச்சா உன் ஸ்கூல் காலேஜ்ல சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல.
Plastic is a complex polymer. Plastic is a complex polymer.
இது உன் மண்டையில ஏறிச்சா?
என் மண்டை அது என் மண்டையில இருந்தா நான் ஏன் இப்படி வெட்டியா சுத்திட்டு இருக்க போறேன்? சரி, சொல்லிட்டீங்கல்ல, இனிமேட்டு பண்ணல.
அங்க வந்து நின்னுட்டு விளையாட்டு பண்ணிட்டு கூடாது.
அண்ணா நாலு பரோட்டா.
கவி, இங்க வா.
முனியாண்டி, முனியாண்டி அண்ணா, எனக்கு ஒரு டீ லைட்டா.
தம்பி, பரோட்டா பார்சல் பண்ணதுக்கு பாத்திரம் எடுத்து வந்தீங்களாப்பா?
பாத்திரம்லாம் எடுத்து வரலண்ணா, கவர்லேயே கொடுங்க.
ஆ சரி தம்பி.
அண்ணே, எங்களுக்கும் ரெண்டு டீ.
என்ன தம்பி, டீ ஸ்ட்ராங்காவா லைட்டாவா?
ஸ்ட்ராங்னா எப்படி? கல்லு சிமெண்ட்லாம் கலந்து தருவீங்களா?
போங்க தம்பி, உங்களுக்கு எப்பயுமே தமாஷ் தான்.
சரி, ஸ்ட்ராங்காவே போடுங்க.
தம்பி தம்பி.
அண்ணா இந்தாங்க டீ.
சில்வர் டம்ளர் சீ சீ, நான் ரொம்ப ஹைஜீனிக்கானவன். சில்வர் டம்ளர்லாம் குடிக்க மாட்டேன். எ- யா- எத்தனை பேர் எரிச்சு வச்சிருப்பாங்களோ தெரியல. போய் பிளாஸ்டிக் டம்ளர் கொண்டு வா, போ போ.
ஆ சரி. இப்படி ஹைஜீனிக்கு ஹைஜீனிக்னு சொல்றீங்களே, பிளாஸ்டிக்ல சூடான பொருளை வாங்கி சாப்பிட்றீங்களே, இப்படி சூடான பொருளை பிளாஸ்டிக்ல வாங்கி சாப்பிட்றதுனால அதுல இருக்க பாலிஸ்டைன் அப்படிங்கிற கெமிக்கல் உங்க உடம்புக்குள்ள போகுது.
அதனால நமக்கு மலட்டுத்தன்மை, லிவர் கேன்சர் போன்ற கொடிய நோய் வருது. அதனால உணவு சூடான உணவுப் பொருட்களை பிளாஸ்டிக்ல வச்சு சாப்பிடுறத தவிர்த்துருங்க.
என்னண்ணா இவ்வளோ பெரிய குண்டை தலையை தூக்கி போறீங்க? அண்ணா சில்வர் டம்ளரே டீ கொண்டு வருவாங்க. இனிமே இந்த பிளாஸ்டிக்கே வேணாம்.
ம்ம்.
இவங்க பாட்டுக்கு மாத்தி மாத்தி சொல்லுவாங்க, அதை வேற நாம செய்யணும்.
நாளைக்கே கடைக்கு போய் அவன் நெகிழிப்பை எடுத்து கொடுத்தானா, நெகிழிப்பை எடுத்து உள்ளவை என் கையில இருக்க மஞ்ச பைன்னு சொல்ற மாதிரி தமிழனா ஒவ்வொருத்தரும் மாறணும்.
நீயே க்ளோஸ் பண்ணிப்பா. கருப்பாக தான் இருக்கு.
சரி, இப்ப பிளாஸ்டிக் பத்தி பேசியாச்சு.
ஆமா பேசியாச்சு.
அடுத்து பட்டாசு பத்தி பேசலாமா?
பேசலாமே.
ஐயோ, தெரியாதா?
என்ன தெரியாதா?
இது கூட தெரியாதா? எவ்வளவு சொன்னாலும் புரியாதா? தீபாவளி, போறப்பே, இறப்பே, இதுக்கெல்லாம் நம்ம பண்ற மொத விஷயம் பட்டாசு வெடிக்கிறது. வருஷ கணக்குல தமிழர் பண்பாட்டை பத்தி பேசுறோம், தமிழர்களா உயிரையே விடுறோம்னு சொல்றோம். ஆனா நம்ம தமிழர்கள் பல பேரு நம்ம சிவகாசி வீடு விபத்துல சாவறாங்க. அதை பத்தி எல்லாம் கவலை இல்லாம நான் ஃபர்ஸ்ட் வெடி வெடிக்கிறேனா இல்ல எதிர்த்த வீட்டுக்கார ஃபர்ஸ்ட் வெடி வெடிக்கிறானான்ற காம்படிஷன்ல தான் இருக்கும்.
இப்ப சிவகாசியில நடந்த உண்மையான ஃபயர் ஆக்சிடென்ட் தான் பார்க்க போறோம்.
ஆ சரி சரி, வேலை செஞ்சதெல்லாம் போதும், சீக்கிரம் சாப்பிட்டு வந்து எல்லாம் வேலையை பாருங்க.
இந்த சம்பளமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வீட்ல அரிசி இல்ல, பருப்பு இல்ல, ஒண்ணுமே இல்ல. என்னதான் பண்றதுன்னு தெரியல.
அக்கா நான் போய் சாப்பிட்டு வரேன்க்கா. அக்கா நான் இங்கே இருக்கேன்க்கா. நான் சாப்பு வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்க, விருந்தாளிங்க வந்தா காசு வேணும். நான் சாப்பிட்ற நேரத்துல உட்காந்து வேலை செஞ்சாதாங்க எனக்கு சம்பளம் பத்தும்.
நானும் உங்க கூடயே இருந்து வேலை செய்யறேன்க்கா.
விடு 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 விடு.
ஐயோ, என் பொண்ணு நானே கொன்னுட்டேனே. ஐயோ ஐயோ.
அம்மா, பட்டாசோட தாக்கம் அதிகமா இருந்தனால இவங்க இறந்துட்டாங்கம்மா.
ஐயோ.
புகை பிடிக்கிறதுனால நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு, தனக்கும் கேடு. அதனால புகை பிடிக்கிறத எப்பவே நிறுத்திடுங்க. அது மட்டும் இல்ல, பட்டாசு வெடிக்கிறதையும் தவிர்க்கணும். ஏன்னா அதனால நிறைய பொல்யூஷன் நடக்குது, அதுக்கப்புறம் ஆசிட் ரெயின்லாம் வருது. அதனால எல்லாத்தையும் தவிர்த்துருங்க.
பட்டாசு வெடிக்கிறதுனால நமக்கு இவ்வளோ சத்தம் கேக்குதுன்னா அந்த காக்காக்கும் குருவிக்கும் ஏழு மடங்கு ஜாஸ்தியா கேட்கும்.
ஏழு மடங்கா?
என்னக்கா?
இவ்வளோ வெடி வெடிச்சு இவ்வளோ ஹார்ன் அடிச்சு காக்காயாது குருவியாது ஒரு மண்ணும் வராது. வேணும்னா கூப்பிட்டு பாருங்களேன்.
காக்கைகளே காக்கைகளே சாப்பிட வாருங்களே, சின்ன சின்ன ஆப்பங்களை செய்து வைத்து காத்திருந்தேன்.
சரி, இப்ப பட்டாசு பத்தியும் பேசியாச்சு.
ஆமா பேசியாச்சே.
கடைசியா பீச்சை பத்தி பேசலாமா?
பேசலாமே.
என்னப்பா பீச்ல எப்பவுமே ஒரே குப்பையா இருக்கே.
எப்பவும்லாம் இல்ல, இப்பதான் ஒரே குப்பையா இருக்கு.
இந்த குப்பையெல்லாம் யார் போட்டது?
யாரு?
நாம தான்.
நாமளா? நாம என்ன பண்ணோம்?
சரி, பீச்ல என்னெல்லாம் போட்டு என்னெல்லாம் தவற விட்டாதீங்க கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
நான் சாப்பிட்டு போட்ட ஐஸ்கிரீம் கவரு,
நான் சாப்பிட்டு போட்ட பாப்கார்ன் கவரு, என்னோட காணாம போன ஒத்த கால் செருப்பு,
நான் குடிச்சிட்டு தூக்கி போட்ட வாட்டர் பாட்டிலு.
இந்த பொருள் தான் இப்ப பீச்ல குப்பையெல்லாம் கிடக்குது. இப்ப சொல்லுங்க, இந்த குப்பையெல்லாம் யார் போட்டது?
நாம தான்.
நான் போடுறது என்ன மக்கள் குப்பையா போறோம்? மக்காத குப்பை இந்த பிளாஸ்டிக்க போறோம். இந்த பிளாஸ்டிக்க நிலத்திலயோ நீர்நிலைகள்லயோ போடுறதுனால இது அடியில போய் நிலத்தடி நீர் மட்டத்தை குறைக்குது. அதனால கண்டமேனிக்கு பிளாஸ்டிக்க நிலத்திலயோ இல்ல நீர்நிலைகள்லயோ போடுறதை தவிர்த்துருங்க.
பல வருஷத்துக்கு முன்னாடி எரிக்சன் என்ன சொன்னாங்கன்னு உங்க யாருக்காவது தெரியுமா?
தெரியாதே. என்னதான் சொன்னாரு?
வட பசிபிக் கடல்ல இருக்க மீனெல்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணும்போது அது உடம்புல பதினெட்டு வகையான மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்கிறத கண்டு படம் பிடிச்சி எரிக்சன் காட்டியிருக்காங்க.
ஐயோ, அப்படியா? தெரியாதே.
அப்போனா கடல் சார்ந்த உணவுகளை சாப்பிடும் போது நம்ம வயிற்றுக்குள்ள மைக்ரோ பிளாஸ்டிக் போதாமா தானே?
ஆமால.
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்லாம நம்ம போடுற பிளாஸ்டிக்னால கடல்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கடல் வாழ் உயிரினங்கள் சாகுது.
அதனால பிளாஸ்டிக்கை கடல்ல தூக்கி போடாதீங்க.
நம்ம பாட்டோட ஆரம்பத்திலே கேட்டோம், குற்றவாளி யாருன்னு தான் நீயே கொஞ்சம் கேளு, கிணத்துக்குள்ள எட்டி பார்த்தா அவளே தெளிவா பாரு. இதுல குற்றவாளி யாருன்னா நாம தான். ஏன்னா பிளாஸ்டிக் கவரை யூஸ் பண்றது நாம தான், பட்டாசு வெடிச்சு விபத்து உண்டாக்குறது நாம தான், பீச்ல குப்பை போடுறது நாம தான். இனிமே இந்த மாதிரி தவறுகளை நீங்க செய்யாதீங்க, இந்த பூமியை மாசுபடுத்தாதீங்க. மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க தான் இந்த வீதி நாடகம்.
நாட்டையும் காப்போம், நாட்டில் உள்ள அனைத்தையும் காப்போம்.
இந்த வாய்ப்பு கொடுத்த தமிழக அரசு.
இந்த வாய்ப்பை கொடுத்த தமிழக அரசு நன்றி.
நன்றி.
சொல்றாங்க.
இந்த வாய்ப்பை கொடுத்த.